ஹே ஹாய் கைஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிளாசிக்கல் கண்டிஷனுங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ அந்த நாய்க்கு வந்து ஒரு சாப்பாடை காட்டினா அதுக்கு இயற்கையாகவே எச்சி ஊற ஆரம்பிக்கும். ஏன்னா எந்த ஒரு நாய்க்கும் சாப்பாடை பார்த்தாலும் எச்சி ஊறுறது வந்து ஒரு இயற்கை. ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாய்க்கு வந்து சத்தத்தை ஏற்படுத்தி அதுக்கு வந்து எச்சி ஊற வைக்க போகிறோம். ஸோ அதுதாங்க இந்த கிளாசிக்கல் கண்டிஷனுங்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் என்ன tamil cosmo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சவர் யாருன்னு பார்த்தலாம். இவர் பேர் இவான் pavlov. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரஷ்யன். அது மட்டும் இல்லாமல் சோவியட் எக்ஸ்பெரிமெண்டல் நியூராலஜிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சைக்காட்டிஸ்ட்டும் கூட. இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நடத்தினார். இந்த கிளாசிக்கல் கண்டிஷனுங்கிற ஃபேமஸான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேவ்லோங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் ஒன்று எடுத்துக்கிறாரு. அந்த நாயோட வாயிலேருந்து எந்த அளவுக்கு எச்சி சுரக்குதுங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக ஒரு டிவைஸ் ஒன்று எடுத்துக்கிறாரு. அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா நாயோட வாயில இருக்கிற எச்சியை வந்து மெஷர் பண்ணுறதுக்காக அதோட வாயில வந்து ஒரு டியூப் போட்டு ஒரு அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு காட்டுறாங்க. அந்த சாப்பாடு பார்த்து அது எந்த அளவுக்கு எச்சி ஊறுதுங்கிறத வந்து முதல்ல நோட் பண்ணிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடையும் ஒரு சத்தத்தையும் ஒன்று ஏற்படுத்துறாரு. அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா மேட்ரோங்கிற ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணி ஏற்படுத்துறாரு. இந்த சாப்பாடு சத்தத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இவர் வந்து ஒன்றாவே காட்டுறாரு. இப்படி காட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு வந்து எந்த அளவுக்கு எச்சி ஊறுங்கிறத அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த சாப்பாடை மட்டும் எடுத்துட்டு ஒரு கட்டத்தில் வெறும் அந்த சத்தத்தை மட்டும் ஏற்படுத்துறாரு. அந்த மேட்ரோங்கிற சொல்ல போகிற அந்த மிஷினில் ஏற்படுத்துகிற சத்தத்தை மட்டும் ஏற்படுத்துறாரு. அப்போ அந்த நாய்க்கு வந்து எந்த அளவுக்கு எச்சி சுரக்குறங்கிறத அந்த மிஷினை வச்சு நோட் பண்ணி இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாப்பாடை பார்த்து மட்டுமே எச்சி ஊறிட்டு இருந்த நாய் வந்து இப்போ வந்து அந்த சத்தத்தை கேட்டு எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த சத்தம் கேட்டாலே இப்போ வந்து அந்த நாய் என்ன நினைச்சிச்சுன்னா சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆட்டோமேட்டிக்காகவே இதுக்கு வாயில வந்து எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு வந்து சத்தத்தையும் சாப்பாடையும் ஒன்றாவே நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்தங்காட்டி இது ரெண்டுமே எப்பவுமே ஒன்றா தான் வரும்னு அது நினச்சிக்கிச்சு. ஸோ அதனாலேயே வெறும் சத்தத்தை கேட்டாலே அதுக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. இதுதாங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு. நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நாய்களுக்கு சாப்பாடு காட்டும் போது எச்சி ஊறும். ஆனால் சில டைம் போக போக ரொம்ப நாள் நம்ம இந்த நாயை வளர்க்க வளர்க்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்களுக்கெல்லாம் ரெகுலராக நம்ம சாப்பாடு தரவங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் ரெகுலராக சாப்பாடு தருவாங்க. அப்படிங்கிற போது இவங்க சாப்பாடை காட்டி அதுக்கு எச்சி ஊற வைக்கிறது இல்லாமல் ரெகுலராக அந்த டயத்துக்கு போய் அவங்க சாப்பாடுக்கிற ஒரு பொட்டியோ அந்த சாப்பாடுக்கிற ரூம்குள்ளே போக போனாலே இந்த நாய்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதுக்கு வந்து சாப்பாடை பார்த்து மட்டுமே எச்சி ஊறிட்டு இருந்த அந்த நாய்களுக்கு வந்து இயற்கையாகவே சாப்பாடை பார்த்து அதுக்கு எச்சி ஊறும். நம்ம இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தி வெறும் சத்தத்தை யூஸ் பண்ணி மட்டுமே அதுக்கு வந்து எச்சி ஊற வைக்க முடியுங்கிறத தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்க்கு வந்து சாப்பாடு காட்டும் போது எச்சி ஊறுனதை காட்டிலும் இந்த சத்தத்தை ஏற்படுத்தி மட்டும் போய் எச்சி ஊறுனதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடை காட்டும் போது அதுக்கு எச்சி ஊறுறது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்திருக்குது. வெறும் சத்தத்தை ஏற்படுத்தி மட்டும் அதுக்கு எச்சி ஊறுறது பார்த்தீங்கன்னா அது சத் அந்த சாப்பாடை காட்டுறதை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வெறும் சத்தத்தை ஏற்படுத்தி மட்டுமே இதுக்கு வந்து எச்சி உருவாக்க முடியாது ரொம்ப காலத்துக்கு. ஏன்னா ஒரு கட்டத்தில் இதுக்கு வந்து சாப்பாடே இந்த சத்தத்தை ஏற்படும் சாப்பாடு வரலைங்கிற போது அது ஆட்டோமேட்டிக்காக எச்சி விடுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இது வந்து ஒரு டெம்பரவரியாக தான் அதுக்கு வந்து எச்சி ஊற வைக்குமே தவிர பர்மனெண்ட்டாக அந்த சத்தம் எப்போ கேட்டாலும் எச்சி ஊற வைக்காது.